Hi hello welcome to Dhakshisamaiyal. இன்றைக்கி நம்ம தக்ஷி சமையலை வந்து சூப்பராக சிம்பிளாக ஒரு ரெசிபி பார்க்கலாம். அது என்ன அப்படின்னா புளிச்ச மீன். இந்த புளிச்ச மீன் சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப நாள் ஆசையாக இருந்தது. ஸோ அது நான் எங்கேயுமே சாப்பிடல, நான் ஃபஸ்ட் டைம் நானே செஞ்சு சாப்பிட்டேன். அதுக்கு நான் வந்து ஆஃப் கேஜ் வெள்ளை மீனும் ஆஃப் கேஜ் வஞ்சர மீனும் எடுத்திருக்கேன். இது ரெண்டுலேயும் வச்சு நான் இன்றைக்கி வந்து புளிச்ச மீன் செய்கிறேன். இந்த புளிச்ச மீன் செய்கிறதுக்கு வந்து ரொம்ப அதிகமான இன்க்ரீடியன்ஸ் தேவைப்படாது. இதுக்கு வந்து மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு விழுது, எண்ணெய், அப்புறமா உப்பு, காரத்துக்கு ஏற்ப வெறும் மிளகாய் தூள், இது மட்டும்தான். இதை வச்சு நம்ம சூப்பராக செஞ்சிடலாம் வாங்க. இப்போ இந்த வெள்ளை மீனில் வந்து இது பேர் வந்து வெள்ளை மீனா. இப்போ இந்த ஃபிஷ்ஷில் வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நம்ம தேவையான அளவு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நான் வந்து மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இன்னும் ரொம்ப காரமாக இருந்தால் பசங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால தேவையான அளவு மட்டும் எடுத்திருக்கேன். அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறமா இது கூட வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது. இப்போ இது கூட வந்து இது நல்லா நல்லா பிசைறப்போ நல்லா எல்லா ஃபிஷ்லெல்லாம் ஒட்டணும் இல்லைங்களா, அதனால வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு எல்லா ஃபிஷ்லேயுமே அந்த மசாலா வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகணும். அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எல்லாம் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா கலந்து இதை வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு நம்ம ஊற வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போ அதுக்கப்புறமா நம்ம வந்து வஞ்சிர மீனை வந்து இதே மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வெள்ளை மீனுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டோமோ அதே மாதிரி தான் வஞ்சிர மீனுக்கும் அதே இன்க்ரீடியன்ஸை மட்டும் போட்டு நம்ம அதுவுமே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம், மேரினேட் பண்ணி வச்சிடலாம். இதுக்கும் தேவையான அளவு மிளகாய் தூள், உப்பு, மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு இதுவும் நல்லா பிசைஞ்சு அதையுமே வந்து நம்ம அந்த வஞ்சிர மீனில் வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இந்த டிஷ் எப்படி வரும்னு தெரியல, ஆனால் இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். நான் இது வரைக்கும் இதை சாப்பிட்டதில்லை, ஆனால் நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் நானாக இன்றைக்கி தான் ட்ரை பண்ணிவிட்டு சமைச்சு சாப்பிட போகிறேன். ஸோ இந்த ஃபிஷ்ஷுமே நம்ம இந்த மாதிரி நல்லா ப்ரெட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இப்போ வந்து வஞ்சிர மீனும் நம்ம மேரினேட் பண்ணியாச்சு, வெள்ளை மீனையும் மேரினேட் பண்ணியாச்சு. இப்போ இந்த ரெண்டு ஃபிஷ்ஷுமே 2 ஹவர்ஸ்க்கு நம்ம ஃப்ரீயாக விட்டுடலாம். எடுத்துகிட்டு போய் ஃப்ரீசருக்குள்ளே வச்சு தூங்க வச்சிடலாம். இப்போ 2 மணி நேரத்துக்கு அப்புறமா இதை வந்து கிரேவி மாதிரி பண்ணுறதுக்கு ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், கடுகு, சீரகம், மஞ்சள் தூள், கரம் மசாலா, தனியாத்தூள், வெறும் மிளகாய் தூள், அதுக்கப்புறமா எண்ணெய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, உப்பு. இது கூட ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னா தேங்காய் பால். அதாவது தேங்காய் வந்து அந்த தேங்காய் பீஸ் எல்லாம் கட் பண்ணி உடச்சி அதை வந்து பாலாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு இதில் கடுகு, சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம மற்ற இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட வந்து கருவேப்பிலை.
அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்தா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் குட்டி குட்டிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இது கூட கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சு. இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து இது கூட நம்ம நல்லா வெங்காயம்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா ஒரு தக்காளி, இதையும் வந்து குட்டி குட்டிசாக கட் பண்ணி வச்சுருந்தா இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் ஆட் பண்ணிட்டு நல்லா கிரேவி மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். ஆச்சு. இப்போ நெக்ஸ்ட் இது கூட வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் சொல்லுங்கள்? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் மசாலா ஆட் பண்ண போகிறோம். ஒன்று வந்து தனியா தூள், கரம் மசாலா, அப்புறம் ரெட் சில்லி பவுடர், சால்ட்டு, இது எல்லாமே நம்ம ஆட் பண்ணிவிட்டு இதுவுமே ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு நம்ம எடுத்துகிட்டு வரணும். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா வர வரப்பாக இருக்குது. ஸோ இப்போ இது கூட வந்து நம்ம கடைசியில் ஆட் பண்ண போகிறது தான் தேங்காய் பால். அது வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு தேங்காய் இருக்குது இல்லைங்களா, அது ரெண்டாக உடச்சி ஒரு மூடியை மட்டும் நான் பீஸ் பண்ணிவிட்டு அந்த மிக்சியில் அரைச்சி அதோட பாலை மட்டும் நான் எடுத்திருக்கேன். ஸோ நான் ஒரு தேங்காய் மூடியோட பால் தான் எடுத்திருக்கேன். அதில் அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிரேவி பண்ணிடலாம். ஏன்னா இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் பால் ஊற்றினோடனே கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும். ஸோ நல்லா கெட்டியான பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் நல்லா குக் பண்ணணும். நல்லா கொதிக்கட்டும். ஓப்பன் பிளேஸில் விட்டுங்க, க்ளோஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது கூட வந்து நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா தண்ணியாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து இந்த புளிச்ச மீன் நம்ம போடுறோம் இல்லைங்களா, அப்போ வந்து நல்லா இருக்காது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கணும். ஓரளவுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து 2 ஹவர்ஸ்க்கு அப்புறமா நம்ம ஃபிஷ் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தவா வச்சாச்சு. இப்போ 2 ஹவர்ஸ்க்கு அப்புறமா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த ஃபிஷ்ஷை எடுத்து நம்ம என்ன பண்ணணும், தவாவில் லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, 2 இல்லை 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம் தாராளமாக. இப்போ எண்ணெய் விட்டாச்சு. இப்போ எண்ணெய் லைட்டாக காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த ஃபிஷ், வஞ்சர மீன் இருக்குது, அப்புறமா வெள்ளை மீன் இருக்குது இல்லைங்களா, இது ரெண்டையுமே நம்ம வந்து என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கணும் லைட்டாக. ரெண்டுமே வந்து ஒரு ஒரு சைடு வந்து 2 மினிட்ஸ் குக் ஆனால் போதும். அது குக் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ அதை வந்து லைட்டாக குக் ஆகிடுச்சு. ஸோ இதை திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், ஒட்டவே இல்லை, ரொம்ப அழகாக சாஃப்டாக வந்துருச்சு. அவ்வளோதான். இது நல்லா திருப்பி போட்டுட்டு இதையுமே 2 மினிட்ஸ் குக் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துடலாம். ஓவர் குக் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு 2 மினிட்ஸ் குக் ஆனாலே போதும். இப்போ இதே மாதிரி மற்ற ஃபிஷ்ஷும் அதே மாதிரி நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், குக் ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். ஏன்னா நிறைய ஓவர் குக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம திரும்பி இதை ஹீட் பண்ணணும். ஸோ அதனால் இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ அடுத்து வந்து வெள்ளை மீன். வெள்ளை மீனையும் நம்ம அதே மாதிரி ஒவ்வொரு சைடும் 2-2 மினிட்ஸ் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சா போதும். ஓவர் குக் பண்ண வேண்டாம். ஓகே, இதுவும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்த இன்க்ரீடியன்ஸ் என்ன தெரியுங்களா? தோ வாழை இலை. இந்த வாழை இலையை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து லைட்டாக அந்த நெருப்பில் காட்டணும். அப்படி காட்டுறப்ப வந்து பார்த்திங்கன்னா அந்த லீஃபெல்லாம் கொஞ்சம் ஹார்ட் ஆகும், அதுக்காக தான். ஸோ இப்போ இந்த நல்லா வந்து அந்த நெருப்பில் காட்டிடலாம். காமிச்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இந்த ஃபிஷ் எல்லாத்தையுமே நம்ம செஞ்சு வச்சுருக்கிற கிரேவியில் ஸ்ப்ரெட் பண்ணி திரும்பியும் இதை ஒரு வாட்டி ஹீட் பண்ணணும். இப்போ இந்த வாழை இலையில் என்ன பண்ணுறோன்னா, நம்ம செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, கிரேவி செஞ்சோம் இல்லைங்களா? ஸோ அந்த கிரேவியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கீழே வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அந்த ஃபிஷ் எந்த லென்த்துக்கு இருக்கோ அந்த லென்த் அளவுக்கு நம்ம அதை ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இது மேலே ஃபிஷ் வச்சிடலாம். இப்போ நல்லா ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ இது கூட வந்து இது மேலே வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா? ஸோ ஃபஸ்ட் வந்து நான் வஞ்சிர மீன் தான் வைக்க போகிறேன். ஸோ வஞ்சிர மீனை வந்து நம்ம வச்சு ஃப்ரை திரும்பி மேரினேட் பண்ணிடணும். ஒரு ஒரு வஞ்சிர மீனாக வச்சுக்கோங்க. ஃபுல்லாக வைக்க வேண்டாம். உங்களால் எவ்வளோ அளவுக்கு வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டா போதும். இப்போ நான் 3 வஞ்சிர மீன் வச்சுருக்கேன். கொஞ்சம் பிளேஸ் இருக்கிறதுனால இன்னொன்று ஆட் பண்ணிக்கலான்னு இருந்தேன், அதனால இன்னொன்று ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இதை என்ன பண்ணணும்னா, திரும்பியும் இது மேலே வந்து நம்ம அந்த கிரேவி பண்ணோம் இல்லைங்களா, அதை வந்து திரும்பி இது மேலே லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கீழேயும் மேலேயும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ண ஆனியன். ஓகே, அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணிடலாம். இதே மாதிரி எல்லா ஃபிஷ்ஷும் நம்ம இதே மாதிரி பண்ணி வாழை இலையில க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து நல்லா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக கட்டி விட்டுக்கோங்க. இப்போ திரும்பியும் நம்ம தவாவை ஹீட் பண்ணிவிட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டாச்சு. இப்போ விட்டதுக்கப்புறமா அது லைட்டாக அந்த எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா நம்ம கட்டி வச்சுருந்த அந்த வாழை இலையில இருக்க அந்த ஃபிஷ் இருக்கு இல்லைங்களா, அதை தூக்கி அழகாக அந்த தவாவில் வச்சிடலாம். அவ்வளோதான், வச்சாச்சு.
எனக்கு வந்து 2 வாழை இலை தான் சரியாக போச்சு. ஸோ அதனால் நான் ரெண்டுமே ஒரே தவால வச்சு செஞ்சிட்டேன். இதை வந்து ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்படி குக் பண்ணிக்கோங்க. குக் பண்ணிட்டு திருப்பி திருப்பி போட்டுகிட்டே இருங்க. ஏன்னா ரொம்ப ஹீட்டாகவும் ஆகக்கூடாது, ஏன்னா லீஃப் வந்து கரிஞ்சிடும், அதனால தான். ஸோ அது வந்து 2 மினிட்ஸ் நம்ம எப்படி ஃபிஷ் ஃப்ரை பண்ணோம் அந்த மாதிரி இதுவும் 2 மினிட்ஸ் நம்ம ஃப்ரை பண்ணால் போதும். ஆல்ரெடி நம்ம அது ஃபிஷ் எல்லாமே குக் ஆனது தான். இதில் திரும்பியும் வந்து ஒரு வாட்டி ஹீட் ஆனால் போதும். இது திருப்பவே முடியல, கஷ்டமாக இருக்குது. அவ்வளோதான், திருப்பியாச்சு. இதே மாதிரி திருப்பிட்டு இதையும் ஒரு 2 மினிட்ஸ் நம்ம குக் பண்ணிடலாம். சூப்பராக உண்மையிலே செம்ம வாசனையாக இருக்குது. இப்போ ரொம்ப இந்த வாழையில பார்த்திங்கன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்குது. ஏன்னா நம்ம தவால வச்சு எடுத்தோம் இல்லைங்களா, அதனால் ரொம்ப சூடாக இருக்குது. இப்போ அந்த த்ரெட்ஸ் எல்லாமே ஆல்ரெடி அது கட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அந்த ஹீட்லேயே அது எல்லாமே பிஞ்சிருச்சு. இப்போ நம்ம மெதுவாக ஓப்பன் பண்ணிடலாம். ரொம்ப ஸ்லோவில் ஓப்பன் பண்ணலாம், எல்லாம் உடஞ்சி வந்துடும் இல்லைங்களா, அதனால ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால ஒரு பயம். ஓகே, ஃபஸ்ட் லேயர் எடுத்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு தீஞ்சிருக்குன்னு. இப்போது ஃபிஷ் ஓப்பன் பண்ண போகிறோம். எனக்கு ரொம்ப எக்ஸைட்டாக இருக்குது, ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கேன். ஆக்சுவலாக இது வந்து கேரளாவில் தான் ரொம்ப ஃபேமஸ். பட் இருந்தாலும் அது எப்படி செய்வாங்கன்னு தெரியாது. பட் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணேன். நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன், கண்டிப்பாக நல்லா வரும்ன்ற நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம் வாங்க. நான் கட் பண்ணாமலே த்ரெட்டெல்லாம் வந்துடுச்சு. ஆனால் அந்த வாழையில ரொம்ப ஹீட்டாக இருக்குங்க. அது ஆயிலெலாம் இருக்குது இல்லைங்களா, அதனால ரொம்ப சுடுது கை, ஓப்பன் பண்ணவே முடியல. வாவ், சூப்பராக இருக்குது. அந்த கிரேவி, அந்த ஃபிஷ்ஷு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே அழகாக சூப்பராக ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிட்டு நல்லா ஸ்ப்ரெட்டாக சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. ஆனியன் கூட பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக குக் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து நெக்ஸ்ட் நம்ம அந்த வெள்ளை மீனையும் நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். வாவ், இதுவும் நல்லா வந்திருக்கு. அந்த கிரேவி எல்லாமே நல்லா அந்த ஃபிஷ்ஷில் வந்து நல்லா மிங்கிள் ஆகிருக்கு. ஸோ சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. நான் ஃபஸ்ட் டைம் இதை ட்ரை பண்ணேன். ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே ரொம்ப சூப்பராக வந்துருச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே இன்க்ரீடியன்ஸை வச்சு செஞ்சு பாருங்கள். Thank you so much.